Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட சேனலில் T N P S C and T N U S R B வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து S I free test batch நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் கொடுத்துருந்தோம். ப்ளஸ் என்னென்ன நாளைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ நேற்று எஸ்ஐ டெஸ்ட்க்கான ஃப்ரீ டெஸ்ட்க்கான டே ஒன், அதை நல் நிறைய பேர் வந்து நல்லாவே எழுதியிருந்தீங்க. இன்றைக்கி எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்க்கான செகண்ட், ஓகேங்களா, செகண்ட் டெஸ்ட். இதுக்குரிய போர்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழில் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய செகண்ட் டேர்ம். நேற்று ஃபஸ்ட் டேர்ம் தேர்வு வச்சுருந்தோம், இன்றைக்கி இரண்டாம் தேர்வு. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் தேர்வும் தேர்வு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து நம்மளோடதுல மொத்தம் வந்து மூணு பேர் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்துலக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு கேள்விகளில் இருபத்தி நான்கு கேள்விகள் எடுத்திருந்தாங்க. அடுத்தது அதே மாதிரி ஏகே அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பியூட்லின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேம் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க மூணு பேத்துக்கும் வந்து நம்மளோட டீம் சார்பாக வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நேற்று மொத்தம் நம்ம இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்து தேர்வு வச்சுருந்தோம். இவங்க மூணு பேருமே வந்து இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து முதலிடம் யார் யார் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்வோம். ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டாவது தேர்வுக்கானதை பார்க்கலாம். இதுக்குரிய நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருபத்தஞ்சு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே உங்களோட நேமோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத சொல்ல வந்து வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ நீலம், மாணிக்கம், பவளம் இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இவற்றில் எதுவும் இல்லை. இது மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நவரத்னங்களில் வரும். அடுத்தது கரிகாலன் கட்டிய அன் கல்லணையுடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆயிரத்தி எண்பது அடி. ஓகேங்களா? ஸோ இதோடைய அகலம் எவ்வளவு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மூன்றாவது கேள்வி, பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது டேஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். மடமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமை. நான்காவது கேள்வி, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் இது எந்த நூலின் அடிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள். ஓகேங்களா? ஒரு கோல் அப்படின்றது அதாவது என்ன அப்படின்னா ரெண்டையுமே வந்து தராசு அப்படின்றது சமமாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ சமமாக தான் நடத்தும். அது மாதிரி தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை அழகாக வந்து உமையணியை பயன்படுத்தி சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்ன அப்படின்னா குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம பாலாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி இது ரெண்டுமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், ரொம்ப எடுத்துக்க மாட்டோம், குறுகி தான் எடுத்துக்குவோம். அப்போ குறுகி அப்படின்னா குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ நல்லா இல்லாதது தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக எடுத்துக்கிறோம் உடம்புக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சும்மா சின்னதாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் வந்து தினமும் வந்து வெயில் காலமாக வந்துருச்சு. ஸோ தினமும் வந்து மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தண்ணியை வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டடி பண்ணும்போது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை பார்க்கும்போது பார்க்கும்போது நீங்கள் தண்ணி குடிப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் போயிட்டு எடுத்து வந்து நம்ம குடிக்கிறது அப்படின்றது கஷ்டம். வாட்டர் பாட்டில் முந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு வாட்டர் பாட்டில் நாலு வாட்டர் பாட்டில் குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் வச்சிங்கன்னா குடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம இந்த ஹெல்த்துக்காக பார்க்கறதுக்காக ஒரு இஷ்யூஸ். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்கு வெயில் காலத்தில், அதுக்காக சொல்கிறதா. தேவையில்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அலை, மேகம் இது எல்லாமே அவங்களுடைய தோழன்களாகவும் ஓகேங்களா குடையாகவும் கருதுகிறார்கள். ஓகேங்களா? அடுத்தது, மீனவர்கள் கண்ணாடியாக எதனை கருதுகிறார்கள் அப்படின்னா ஆன்சர் முழு நிலவு. முழு நிலவு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்ணாடியாக கருதுவார்கள். அடுத்த கேள்வி, காவியப்பாவை என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ காவியப்பாவை என்னும் நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா answer Durairasu. Okay, Durairasu. So Durairasu அப்படின்றவர் வந்து இயற்பெயர் தான் துரைராசு. இவர் என்ன பெயரில் கவிஞராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, நம் முகம் மாறினால் விருந்தினர் முகம் மாறும், இதனை எதனுடன் ஒப்பிடுகிறார் பெருநாவலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எது கூட மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அனிச்ச மலர். ஓகேங்களா? ஸோ அனிச்ச மலர் எப்படி வந்து தொட்டால் டக்குன்னு வந்து அது ஒரு மாதிரி ஆகிடுமோ அது மாதிரி நம்மளோட முகம் வந்து என்னாகும், விருந்தினர் நம்ம முகம் மாறும்போது வந்து விருந்தினரோட முகம் மாறும்னு சொல்லியிருப்பாங்க. பெருநாவலர்ன்றது இந்த இடத்துல திருவள்ளுவரை சொல்கிறாங்க. அடுத்தது, எந்த அளவுக்கு ஏற்ப மனிதர் உயர்வார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஊக்கம், எவ்வளோ அவ்வளோ ஊக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அவங்க உயர்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்றது. அடுத்து அடுத்து சிப்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சிப்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா சில்லுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த கேள்வி, கூரை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கூரை அப்படின்னா ஆன்சர் புடவை. இது வந்து வீட்டின் கூரைக்கு இந்த ரா வரும், இந்த கூரைக்கு வந்து புடவை அப்படின்னு வரும். அடுத்தது, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் எந்த எழுத்து பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் இந்த நா. ஓகேங்களா? ஸோ வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஏன்னா இது வந்து நிறைய குழப்பம். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நா இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கடுத்து மொத்தம் மூணு நா இருக்குது. அப்போ இதுக்கடுத்து என்ன வரும், இந்த நா வரும். இதுக்கடுத்து என்ன வரும், இந்த நா வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நுனி. ஓகேங்களா? அப்போ நு நீ. ஓகேங்களா? அப்போ நுனின்றதை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த நுனின்றது ஓகே. இப்போ ஏன்னா இந்த நாக்கு அடுத்து அந்த ரெண்டு நா தான் வரும். ஸோ நுனின்னு வச்சுக்கலாம் அந்த ரெண்டு நாக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நா வந்து எப்பயுமே காக்கும் லாஸ்ட் நாக்கும் நடுவில் தான் அமைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அப்போ நடுவில் அமைஞ்சிருக்கனால நடுப்பகுதி. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ ஓகே ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு சொல்லினா. அடுத்தது, பாறையின் நிழல் எந்த விலங்கை போல் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லன் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் யானை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். உங்களுக்கான கேள்வி, மாமல்லனுடைய காலம் என்ன, எந்த நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் வந்து மாவிலையால் எதனை கட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா தோரணம் கட்டுவர். ஓகேங்களா? ஸோ வாரணம், வானரம் இதெல்லாம் வந்து அர்த்த வார்த்தைகள். தோரணம் கட்டுவர் அப்படின்றது சரியானது. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் எந்த பண்டிகை வந்து இந்திர விழாவாக கொண்டப்பட்ட கொண்டாடப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் போகி திருநாள். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் போகி திருநாள். ஸோ வந்து இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, இங்கே இந்திர விழான்னு வந்திருக்கனால இந்திரன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ இந்திரனுடைய மகன் ஒரு அவரோட பேர் என்ன? அந்த மகனை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கோளில் வந்து அவருடைய இந்திரனுடைய மகனாக கருதி மணிமேகலையில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அரங்கேற்றம் செய்யும் போது அதை வச்சு அதுக்கு வழிபாடு செஞ்சு தான் அரங்கேற்றத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல இந்திரனுடைய மகனாக கருதின்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்திரனுடைய மகன் அந்த பெயர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மணிமேகலை படித்தவங்களுக்கு அது தெரியும். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, உதித்த என்னும் சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னா மறைந்த. அடுத்த கேள்வி, குளிக்க குளம் வெட்டி இந்த அடிகளால் குறிப்பிடப்படும் நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பாண்டிய நாடு. அதாவது இது வந்து என்ன அப்படின்னா தாலாட்டு பாடலாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? மூன்று இது இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மூன்றையுமே வந்து எப்படியெல்லாம் வந்து சிறப்பித்து கூட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அழகாக சிறப்பித்து கூறியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் பார்க்கலாம். குளிக்க குளம் வெட்டி குளம்வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ அப்படின்னு சொல்லி அழகாக பாடியிருப்பாங்க. அடுத்தது, இன்னாத எவ்வுயிர்க்கும் செவ்வாமை அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆசாரக்கோவை. ஓகேங்களா? ஸோ ஆசாரக்கோவை வந்து மொத்தம் எட்டு சொல்லும். அதில் ஒன்று தான் இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. அதாவது துன்பம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் செய்யக்கூடாது அப்படின்றது தான் வந்து ஆன்சர். அடுத்த கேள்வி, முளையிலே விளையும் தெரியும் பயிர் இதனை வந்து முறைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். விளை முத முறைப்படுத்துக அப்படின்ற சென்டென்ஸ்லாம் அடிக்கடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக நடக்கிற எக்ஸாம்ஸில். ஸோ தொடர்ந்து வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ஸோ ஓகே, அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, காமராசர் எந்த ஆண்டு பிறந்தார்? இதுக்கு வந்து நம்மளுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஆன்சர் இருக்காது. ஆனால் காமராசர்னு வந்தால் அவரை பற்றின ஃபுல்லாக தான் படித்து வைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த கேள்வியை வந்து நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் அவர் பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஜூலை பதினஞ்சில் நமக்கு வந்து காமராஜர் அவர்கள் பிறந்திருப்பார். ஜூலை பதினஞ்சு நம்ம என்ன தேதியை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் பொருந்தாத இணை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தென்றல். ஏன் தென்றல் பொருந்தாதது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மற்ற எல்லா சொற்களும் வந்து தவறான சொற்கள். ஓகேங்களா? தென்றல் மட்டும்தான் சரியான சொல். இப்போ கண்டம் அப்படின்றதுக்கு என்ன வரணும், மூணு சுழியின் வரணும். அப்போ அது தப்பு. நன்றின்றதுக்கு பெரிய ரீ வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி மண்டபமுக்கு மூணு சுழியின் வரணும். ஆனால் தென்றலுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ அதுதான் அது. ஓகேங்களா? பொருந்தாதது அப்படின்றது அது மட்டும் சரியாக இருக்கணும்ல, பொருந்தாதது.
அடுத்த கேள்வி பார்க்கலாம். அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு பிறந்தார்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அறுபத்தி ஒன்பது வரைக்கும் வாழ்ந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சிஎம்மாக பொறுப்பேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, அறிஞர் அண்ணா வந்து தொடங்கிய கட்சி வந்து திமுக கட்சி இல்லையா? திமுக கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும்போதே அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து யூனிட் நைனில் கட்சிகள்னு ஒரு டாபிக் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா அந்த டைமில் எடுத்து மொத்த கட்சிகளும் நீங்கள் படிக்கிறது சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கேட்டு அறிய ஒளிவடிவ நூல்கள் எந்த தளத்தில் வைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு நூலகம் நோக்கி அப்படின்றதுலேருந்து கேட்டிருப்பாங்க. நூலகம் பற்றி எப்பயுமே என்ன பண்ணிடுவாங்க, அதிகபட்சமான வந்து கேள்விகள் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் வரும். ஓகேங்களா? ஸோ எஸ்ஐஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் என்ன பண்ணிக்கணும், நல்லா தரவாக படித்து வச்சுக்கணும். ஓகே, பார்க்கலாம். ஓகே, ஆன்சர்ன்றது பார்க்கலாம். ஆன்சர் தரைத்தளம். கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள் எதுக்காக வச்சுருப்பாங்க அப்படின்னா கண் தெரியாதவர்கள் வந்து தரைத்தளத்தில் பிரைல் நூல்களை பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு காதார கேட்கறதுக்காக இந்த நூல்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். காமராசரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு மான் மனதார வந்து பாராட்டினவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுத்த புகழுரையும் தெளிவாக வந்து என்ன பண்ணணும், பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தந்தை பெரியார். ஓகேங்களா? ஸோ பெரியார் தான் பாராட்டியிருப்பார். எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கல்வி கொடுத்தவங்க எப்பயுமே பெரியவங்க தான். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி அப்போ பெரியவங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்க, பெரியார். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் இருபத்தைந்து கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அனைவருக்கும் ஆல் the best. இப்போ இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய எய்மான உங்களோட எக்ஸாமை எக்ஸாம் கிளியர் பண்ணி உள்ளே போகிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் வாங்குனீங்க, உங்களோட பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நேற்றைய தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு மறுபடியும் எங்களது மனதார பாராட்டுக்கள் எங்களோட டீம் சார்பாக. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.